இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வீட்டுக்கு வந்து சரியாக பசிக்குது, ஏதும் சாப்பிட இருக்கான்னு சொல்லி பார்க்கிறார். அப்போ மேசையில் இருந்த சாப்பாட்டை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு மீனா தான் செய்திருக்காள்னு சொல்லி நினைச்சு சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து ஸ்ருதி மீனாவை பார்த்து நீங்கள் சொன்ன மாதிரியே முத்து உங்களோட சாப்பாட்டை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து மீனாவை பார்த்த உடனே எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். ஸ்ருதி வந்து பாவம் மீனா, நீங்கள் பேசினதுக்கு ரொம்பவே கவலைப்பட்டாங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மீனாவும் முத்துவும் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. பிறகு முத்து மீனாவை பார்த்து நீ என்ன பார்த்துக்கிறதுக்காகத்தானே இங்கே வந்த நீ என்று சொல்கிறார். அதற்கு மீனா நான் வந்து மாமாவுக்காகத்தான் வந்தனான்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து சோகமாக அப்ப நீ என்ன பார்க்க வரலையான்னு சொல்லி கேட்கிறார். இதனைத் தொடர்ந்து ஸ்ருதி மீனாவும் முத்துவும் விளையாடுறதை பார்த்து தானும் வந்து ரவி கூட விளையாடி கொண்டிருக்கிறார். அதுக்கு ரவி இதெல்லாம் வந்து எனக்கு சரி வராதுன்னு சொல்லி கோபமாக சொல்கிறார். மறுநாள் காலையில மீனாவுக்கு சீதா போன் எடுத்து என்ற அத்தை வந்து அம்மாவை மாதிரியே பார்த்து கொண்டிருக்கிறாங்க என சந்தோஷமாக சொல்கிறார். பிறகு சீதா நாளைக்கு இங்கே மாப்பிள்ளை விருந்து வைக்கிறாங்க, நீயும் மாமாவும் வரணும்னு சொல்கிறார். அதற்கு மீனா நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன் என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து முத்து அருண் வீட்டை எல்லாம் வர முடியாது என்று சொல்கிறார். பிறகு மீனா சீதா வீட்டை வந்து விருந்துக்காக வெளிக்கிட்டு போறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.